அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முர்சலீன் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகத் قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம்முயிரினும் மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற ஏக இறைவன் அல்லாஹு தஆலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமான சகோதர பெருமக்களே, புனிதமிக்க இந்த ரமதான் மாதத்துடைய ஒவ்வொரு நாளும் தராவிஹி தொழுகைக்கு பிறகு அல்குர்ஆனும் அறிவியலும் என்ற தலைப்பில திருமறையுடைய அறிவியல் சார்ந்த சில செய்திகளை நம்ம பார்த்து வருகிறோம். இன்றைக்கு எதையெல்லாம் அறிவியல் புதியது, விஞ்ஞானம் புதியது என்பதாக கண்டுபிடிக்கிறதோ இதை அனைத்தையுமே ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அல்லாஹு தஆலா திருமறையில பேசிவிட்டான். குர்ஆனை பொறுத்த வரைக்கும் இவைகள் எல்லாம் பழைய செய்தி என்ற அடிப்படையில இந்த நம்முடைய இந்த ரமதான் உரை அமைந்திருக்கிறது. அந்த அடிப்படையில இன்றைய தினம் எட்டாவது தராவிற்கு பிறகு நம்ம பார்க்கின்ற செய்தி, அல்லாஹு தஆலா மலைகளை பற்றி திருமறையில சில செய்திகளை பேசுகின்றார். மலைகளை பற்றி அல்லாஹு தஆலா சில உபமானங்களை அல்லாஹ் கொடுக்கின்றார். நப என்ற அத்தியாயத்தில் அல்லாஹு தஆலா சொல்வான், அலம் நஜ் அலில் அர்ல மிஹாதா, இந்த பூமியை நாம் தான் விரித்தோம், இந்த பூமியை நாம் விரிக்கவில்லையா என்று கேட்டுவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், வல் ஜிபால அவுதாதா, இந்த விரித்த பூமியை நாம் தான் மலைகளை முளைகளாக அமைத்தோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். பூமியை நாம் தான் விரித்தோம், அந்த பூமியில மலைகளை முளைகளாக நாம் அமைத்தோம் என்பதாக அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். முதல்ல முளை என்றால் நமக்கு தெரியும், முளை என்றால் ஆப்பு என்ற வார்த்தையை சொல்லுவாங்க. உதாரணமாக ஒரு கூடாரம் அமைக்க வேண்டும் என்றால் அந்த கூடாரத்தை இழுத்து கட்டுவதற்காண்டி சில இரும்பு ராடுகளை அடிப்பார்கள். அந்த இரும்பு ராடுகளை அடிக்கும் பொழுது அந்த ராடுகள் முக்கால்வாசி பூமிக்கு மேல கீழே போய் கட்டுவதற்குண்டான சிறிய பகுதி மட்டும் மேலே இருக்கும். இதற்கு தான் ஆப்பு முளைகள் என்று சொல்வோம். அருமையான சகோதர பெருமக்களே, அல்லாஹு தாலா இந்த மலைகளை முளைகள் என்பதா அல்லாஹ் சொல்கின்றார். ஏன் அல்லாஹு தாலா மலைகளை முளை என்று சொல்கின்றான் என்று பார்க்கும் பொழுது, முதல்ல பூமியை பற்றி நம்ம தெரிந்தாகணும். இந்த பூமி இருக்கு, நம்ம பார்க்கிறோம் இல்லையா, இந்த நிலப்பரப்பு, இந்த பூமி இது கோள வடிவத்தில் இருந்தாலும் இந்த பூமி பல அடுக்குகளை உடையது.
இல்லையா? பல மடிப்புகளை உடையது பூமி இருக்கிறது. பல மடிப்புகளோடு சேர்ந்ததுதான் இந்த பூமியாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா திருமறையில ஏழு மடிப்புகள் என்பதாக திருமறையில சொல்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இது சம்பந்தமாக சொல்கிறார் இல்லையா? யார் ஒருவருடைய இடத்தை அநியாயமாக பிடித்து விட்டாரோ, பிடுங்கிக் கொண்டாரோ, இந்த பூமியை போன்று ஏழு பங்கு இவருடைய கழுத்துல தொங்கிவிடப்படும் என்ற எச்சரிக்கையை நாம பார்க்கிறோம். இப்ப இந்த பூமி இருக்கிறது ஏழு மடிப்புகளை உடையது என்பதாக நம்ம பார்க்கிறோம். அருமையான சகோதர பெருமக்களை, இந்த பூமியை பற்றி சொல்லப்படுகிறது. பூமியுடைய மேல் பரப்பு இருக்கிறது மிகவும் லேசானது. பூமிக்கு உள் பரப்புகள் நம்ம போனோம், உள்ள போக போக இது ரொம்ப கடுமையானதாக இருக்கும். அருமையான சகோதர பெருமக்களே, இந்த பூமியுடைய விட்டம் இருக்கிறது, ஆரம் இருக்கிறது இல்லையா? இந்த பூமி உருளை இருக்கிறது. இந்த உருளுடைய ஆழம் ஆரம் என்று சொல்வார்கள். நீங்க கணக்கு புத்தகங்கள்ல சர்க்கிள் என்ற பாடத்துல படிப்பீங்க படிப்பீங்க ரேடியஸ் என்று சொல்லுவாங்க. ஆரம், ஆரம் என்று சொன்னா அந்த பூமியுடைய உள் பகுதியிலிருந்து நடுப்பகுதி இருக்கிறது இல்லையா, அந்த நடுப்பகுதியிலிருந்து அந்த பூமியுடைய மேல் பரப்பு வரைக்கும் உண்டான நீளம் இல்லையா? உதாரணமா ஒரு சக்கரம் இருக்கிறது, வண்டியுடைய சக்கரம் இருக்கிறது. சக்கரத்துடைய நடுப்பகுதியிலிருந்து டயர் வரைக்கும் உண்டான அந்த நீளம் இருக்கிறது இல்லையா, அந்த அந்த தூரம், இந்த தூரத்திற்கு தான் ஆரம் என்று சொல்வார்கள். பூமியுடைய ஆரம் என்பது சுமார் மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது மைல் இல்லையா? உதாரணமா பூமியுடைய பூமியில நம்ம இங்கிருந்து பூமிக்குள்ள சென்றோம் என்றால் சரியாக மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது மைல் பூமிக்குள்ள நம்ம கடந்தோம் என்று சொன்னால் பூமியுடைய நடுப்பகுதியை சென்று விடலாம் இல்லையா? தொடர்ந்து அதே அளவு சென்றோம் பூமியுடைய மறுபகுதியை சென்று விடலாம். பூமியுடைய ஆரம் என்பது மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது மைல். இந்த பூமியில முதல் அடுக்கு இருக்கிறது இல்லையா, இந்த முதல் அடுக்கு அதிகபட்சமாக பத்திலிருந்து முப்பது மைல் என்று சொல்கிறார்கள். இங்கிருந்து ஒரு முப்பது மைல் கடந்தோம் என்றால் பூமியுடைய முதல் அடுக்கு, அதற்கு பிறகு இரண்டாம் அடுக்கு என்பதாக இன்றைய விஞ்ஞானிகள் பதிவு செய்கிறார்கள். சரி, இந்த பூமிக்கும் மலைக்கும் என்ன சம்பந்தம்? அல்லாஹு தாலா இந்த மலையை ஏன் இந்த பூமியுடைய முளைகள் என்று பேசுகிறான் என்று பார்க்கும் பொழுது, இப்போ செய்தி முதல்ல வருவோம். அருமையான சகோதர பெருமக்களே, இந்த பூமி பல அடுக்குகளை கொண்டது. இந்த முதல் அடுக்கு என்பது ரொம்ப பலகீனமானது. போக போக இந்த பூமியுடைய அடுத்த இரண்டாவது மூன்றாவது அடுக்குகள் எல்லாம் ரொம்ப கடுமையானதாக இருக்கும். சரி, இந்த பூமி ஒரே இடத்துல நிற்கிறதா என்றால் கிடையாது. இது வேகமா தன்னையும் சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி கொண்டிருக்கிறது. இந்த பூமியை சுற்றக்கூடிய வேகம் இருக்கிறது இல்லையா, இந்த பூமி இருக்கிறது சூரியனை சுற்றுகின்ற வேகம் இருக்கிறது, கற்பனை செய்ய முடியாது. ஒரு மணி நேரத்திற்கு சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் இந்த பூமி சுற்றுகிறது. இந்த பூமி சூரியனை இருபத்தி ஐந்தாயிரம் மணி இருபத்தி ஐந்தாயிரம் கிலோமீட்டர் கிலோமீட்டர் வேகத்தில் இந்த பூமி சூரியனை சுற்றி வருகிறது என்பதாக இன்றைக்கு நவீன விஞ்ஞானம் பேசுகிறது.
அருமையான சகோதர பெருமக்களை, இப்ப யோசித்து பாருங்க. இந்த பூமி வேகமாக சுற்றும் பொழுது பூமியுடைய உள்பகுதி எல்லாம் கடினமாக இருக்கிறது. பூமியுடைய மேல் பகுதி உள்பகுதியை கவனித்து பார்க்கும் பொழுது லேசானது. இன்னைக்கு நமக்கு பார்ப்பதற்கு கடினமானதாக தெரிந்தாலும் உள்பகுதியை விட பூமியுடைய இரண்டாவது மூன்றாவது அடுக்கை விட முதல் அடுக்கு, நம்ம வசிக்கின்ற இந்த முதல் அடுக்கு இருக்கிறது ரொம்ப பலகீனமானது. இந்த பூமி இந்த இருபத்தி ஐந்தாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல சுற்றும் பொழுது இந்த முதல் அடுக்கும் எந்த விதமான சலனமும் இல்லாமல் சேர்ந்து சுத்த வேண்டும் என்றால் இப்போ இந்த முதல் அடுக்கிற்கும் இரண்டாவது அடுக்கிற்கும் மத்தியில ஒரு இணைப்பு ஏற்படுத்த வேண்டும். நான் ஆரம்பத்துல சொன்னேன், ஒன்றுமே இல்லைன்னா பிரச்சனை இல்லை. இந்த பூமி ஒரே இடத்துல நிற்கிறதுன்னா பிரச்சனை இல்லை. இந்த பூமி தன்னையும் சுற்றுகிறது, சூரியனையும் சுற்றுகிறது. சுற்றுகின்ற வேதம் வேகம் இருக்கிறது, கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு வேகம். இப்ப இந்த பூமி இந்த அளவு வேகமாக சுற்றுகிறது என்றால் கனமான பொருட்கள் எல்லாம் பூமியோடு சேர்ந்து கொள்ளும், பிரச்சனை இல்லை. இந்த பூமியிலே உண்டான பலகீனமான லேசான பொருட்கள் எல்லாம் வேகத்துல பறந்து ஏதாவது ஆகிவிடும். எனவே இந்த பூமியுடைய மேல் பகுதி பூமியுடைய நடுப்பகுதியிலிருந்து பிரிந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா முலைகளை ஏற்படுத்துகிறான் இல்லையா? செய்தி அல்லாஹ் தஆலா ஏன் மலைகளை முலைகளாக ஆக்கியிருக்கிறான் என்றால், இந்த மலைகள் தான் பூமியுடைய மேல் பரப்பாகிய முதல் அடுக்கையும் இரண்டாவது அடுக்கையும் நல்லா கடுமையாக பிடித்துக் கொள்கிறது, முலைகளை போல பிடித்துக் கொள்கிறது. எனவே தான் இந்த பூமி எவ்வளவு வேகமாக சுத்தினாலும் பூமியுடைய மேல் பரப்பு எந்த விதமான சலனமும் இல்லாமல் உள்பகுதியோடு சேர்ந்து சுத்துகிறது. இதற்கு மிக முக்கியமான காரணமாக இந்த மலைகள் இருக்கிறது என்பதாக பதிவு செய்யப்படுகிறது. சோ மலைகள் என்றால் மேல நம்ம பார்க்கிறோம், நம்ம கண்ணுக்கு தெரியுது மலைகள் என்று. நம்ம மலைகள் ஆழமாக செல்லுமா, மலைகள் அடிப்பகுதி வரைக்கும் செல்லுமா என்று பார்த்தோம் என்றால், அருமையான சகோதர பெருமக்களே, நான் ஆரம்பத்திலே திருமறையுடைய வசனங்களை சொல்லிவிட்டேன். அல்லாஹு தஆலா மலைகளை அவுதாதா, முலைகள், ஆப்பு என்று சொல்கிறான். ஆப்பு என்பதற்கு நம்ம ஆரம்பத்திலே விளக்கம் பார்த்தோம். அந்த ஆப்பு என்றாலே ஒரு சிறிய பகுதிகள் தான் மேலே இருக்கும், பெரும்பாலான பகுதியில் பூமிக்குள்ளே இருக்கும். இதே போல்தான் மலைகளும் அருமையான சகோதர பெருமக்களே, நாம பார்க்கின்ற மலையுடைய ஒரு சிறிய பகுதி தான் மேலே இருக்குமே தவிர இதனுடைய வேர்கள் இதைவிட பன்மடங்கு பூமியிலே இருக்கும். இதை பத்தொன்பதாவது நூற்றாண்டில் தான் கண்டுபிடித்திருக்கிறார்கள். சுமார் ஒரு ஐந்து இரண்டு நூற்றாண்டுகளுக்கு முன்புதான் மலைகள் இருக்கிறது, மேல மட்டும் அதனுடைய பகுதி இல்ல, இதனுடைய வேறு பகுதிகள் பூமியுடைய ஆழம் வரைக்கும் செல்கிறது என்பதாக மலைகளை பற்றி ஆய்வு செய்கிறார்கள். அருமையான சகோதர பெருமக்களே, இதைத்தான் அல்லாஹு தாலா ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே பேசிவிட்டான். புவி என்ற புத்தகம், புத்தகத்துடைய பெயரே பூமி என்ற புத்தகம். இந்த புத்தகம் பெரும்பாலான சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய எல்லா பல்கலைக்கழகங்களிலும் பாட நூலாக இருக்கக்கூடிய இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை எழுதியவர் பிராங்க் பிரஸ் என்பவர். இவர் அமெரிக்காவுடைய விஞ்ஞான ஆராய்ச்சி கூடத்துடைய தலைவராக இருந்தவர். இவர் இந்த புத்தகத்தை எழுதியவர். இப்ப இவர் இந்த மலைகளை பற்றி ஆய்வு செய்து சொல்கிறார், மலைகள் என்பது ஒரு வி வடிவத்திலே இருக்கிறது. நாம பார்க்கின்ற மலைகள் இருக்கிறது ஒரு வி வடிவத்திலே இருக்கின்றது. இந்த மலைகளுடைய ஒரு சிறிய பகுதிதான் பூமிக்கு மேற்பரப்புல நம்ம பார்க்கிறோம். இதை போன்று பன்மடங்கு பூமியில இருக்கிறது என்பதாக மலைகளை பற்றி சொல்கிறார். அருமையான சகோதர பெருமக்களே, இன்றைக்கு பத்தொன்பதாவது நூற்றாண்டுக்கு பிறகு மலைகளை பற்றி ஆய்வு செய்தவர்கள் சொல்கிறார்கள், மலையுடைய சிறிய பகுதி மேலே இருக்கிறது, பெரும்பாலான பகுதி பூமியில இருக்கிறது என்பதாக. இதைத்தான் அல்லாஹு தஆலா திருமறையில முளைகள் என்பதாக சொல்லி மலை நீங்கள் பார்க்கின்ற அளவு கிடையாது, இதை போன்று மிகப்பெரிய ஒரு மடங்கு ஒரு பகுதி பூமியில சொருவி இருக்கிறது. இதுதான் மேல் பரப்பையும் கீழ் பரப்பையும் அதாவது தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கிறது என்பதாக அல்லாஹு தஆலா திருமறையில பதிவு செய்கின்றான். இந்த பிராங்க் பிரஸ் என்பது மலைகளை பற்றி இன்னொரு செய்தியையும் கூடுதலாக சொல்கிறார். இந்த மலைகள் மட்டும் இல்லை என்றால், எப்படி இந்த மலைகள் மட்டும் முளைகளை போன்று இல்லாமல் இருந்திருந்தால் இந்த பூமி இப்போது நாம பார்ப்பது போன்று ஸ்திரத்தன்மையோடு பிரச்சனை இல்லாமல் இருக்காது, இந்த பூமி எப்பொழுதோ உலண்டு இருக்கும் என்பதாக இந்த மலைகளை பற்றி சொல்கிறார். அருமையான சகோதர பெருமக்களே, இதைத்தான் அல்லாஹ் தஆலா திருமறையில் இன்னொரு இடத்துல சொல்கின்றார், வஜஅல்னா ஃபில் அர்லி ரவாசி அன் தமீத பிஹிம். பூமியில நாம் மலைகளை ஆக்கினோம், இந்த மலைகள் தான் பூமியை ஸ்திரத்தன்மையோடு பாதுகாக்கிறது என்பதாக அல்லாஹ் தஆலா அந்த வசனத்துல பதிவு செய்கின்றார். அருமையான சகோதர பெருமக்களே, எனவே இன்றைக்கு நவீன விஞ்ஞானம் பேசுகிறது மலைகள் தான் பூமியை பாதுகாக்கிறது என்பதாக. இதைத்தான் அல்லாஹு தஆலா ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே மலைகளை நாம் முளைகளாக ஆக்கினோம், இந்த மலைகள் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் இந்த பூமி ஒன்றுமில்லாமல் ஆகியிருக்கும் என்று பேசுகின்றான். இதைத்தான் அல்லாஹு தஆலா இன்னொரு இடத்துல மறுமையுடைய அடையாளங்களை பற்றி சொல்லும் பொழுது சொல்வான், மலைகள் சுக்குநூறாகிவிடும், கியாமத் நாள் வந்துவிடும். எப்படி மலை கியாமத் நாள் வருவதற்கும் மலைகள் சுக்குநூறாவதற்கும் என்ன சம்பந்தம்? அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், மலைகள் சுக்குநூறாகி தூசியாக மாறிவிடும். எப்பொழுது மலைகள் சுக்குநூறாக ஆகிறதோ இந்த உலகம் வெகு வீர வெகு சீக்கிரமாக அழிந்துவிடும். உலக அழிவுடைய அடிப்படை அல்லாஹ் தஆலா மலைகளுடைய சுக்குநூறை பற்றி பேசுகின்றான் என்பதாக நம்ம திருமறையில பார்க்கிறோம். அருமையான சகோதர பெருமக்களே, அந்த அடிப்படையில இந்த குர்ஆன் இன்றைக்கு எதையெல்லாம் நவீன விஞ்ஞானம் என்று பேசுகிறதோ இது அனைத்தையுமே பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே நமக்கு பேசிவிட்டது. குர்ஆன் பேசிய செய்திகளைத்தான் இன்றைக்கு அறிவியல் பேசுகிறது என்பதற்கு மலைகளை சார்ந்த இந்த செய்திகள் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கிறது என்பதை நம்ம விளங்கிக் கொள்ளலாம். எனவே அருமையான சகோதர பெருமக்களே, இந்த குர்ஆனை அதிக அதிகமாக விளங்கி இந்த குர்ஆன் நமக்கு வழிகாட்டக்கூடிய ஹிதாயத்தாக இருப்பதற்குண்டான நற்பாக்கியவான்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி நல்லொரு புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இன்னொரு அறிவியல் சார்ந்த ஒரு பதிவோடு சந்திப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.